இயக்க நூற்றாண்டு விழா மாநாட்டில் கலந்து கொண்டு தலைமை ஏற்று உணர்ச்சிமயமாக உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய திராவிடர் கழகத்துடைய தலைவர், தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்களை, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொருளாளர் அருமை நண்பர் டி ஆர் பாலு எம்பி அவர்களே, கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா எம்பி அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் எ வ வேலு அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரர் செல்வம் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் எழிலன் அவர்களே, இ கருணாநிதி அவர்களே, எஸ் ஆர் ராஜா அவர்களே, தொடக்கத்தில் அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்திருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் அருமை நண்பர் அன்புராஜ் அவர்களே, திராவிடர் கழகத்துடைய துணைத் தலைவர் கலைஞர் கலை பூங்குன்றன் அவர்களே, பொருளாளர் குமரேசன் அவர்களே, செங்கல்பட்டு மாவட்டத்துடைய தலைவர் திரு செண்டியன் அவர்களே, திராவிடர் கழகத்துடைய முன்னோடிகளே, நிர்வாகிகளே, கருஞ்சட்டை வீரர்களே, உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களே, என் உயிரோடு கலந்துள்ள தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் உயிரான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழா திராவிடர் கழகத்தினுடைய மாநில மாநாடு ஆக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விழாவில கலந்து கொண்டு உரையாற்றக்கூடிய வாய்ப்பை பெற்றமைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக மட்டுமல்ல, தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு முதலமைச்சராக மட்டுமல்ல, மாணவி சுயமரியாதைக்கார சுயமரியாதைக்காரன் என்ற உணர்வோடு பங்கெடுப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமை அடைகிறேன்.
சுயமரியாதை இயக்கத்துடைய தொடர்ச்சி திராவிடர் கழகம் என்றால் திராவிடர் கழகத்துடைய நீட்சிதான் திராவிட முன்னேற்ற கழகம். இன்று தமிழ்நாட்டோட உரிமைகளை, தமிழர்களின் சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி சிந்தனை உள்ளிட்டவற்றை நாம் பாதுகாக்கிறோம் என்றால் சுயமரியாதை இயக்கம் இந்த மண்ணில் வேர் பெற்றதுதான் அதற்கு காரணம். தமிழ்நாடு முழுக்க இருந்து குடும்பம் குடும்பமாக வந்திருக்கக்கூடிய இந்த கருப்பு சட்டைக்காரர்கள் தான் தமிழ்நாட்டின் காவலுக்கு கெட்டிக்காரர்கள். பகுத்தறிவு சிந்தனையும் சுயமரியாதை உணர்வு கொண்ட ஒரு கருப்பு சட்டைக்காரர் ஒரு ஊரையே முன்னோக்கி இழுத்துச் செல்லும் ஆற்றல் பெற்றவர். திராவிட கழகத்தினுடைய உழைப்பு விலை மதிப்பில்லாதது, பலன் எதிர்பாராதது. அதனால்தான் பகுத்தறிப்பவர்கள் தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார்கள், மன மகிழ்ச்சி ஒன்றுதான் நாம் அடையும் பலன் என்று சொன்னார். அந்த மன மகிழ்ச்சியை மட்டுமே நோக்கமாக கருத்தியல் உறுதியோடு போராட்ட வாழ்வை வாழக்கூடிய திராவிட கழக தோழர்கள் அனைவருக்கும் எனது சல்யூட். அதிலேயும் தொண்ணூத்தி ரெண்டு வயது இளைஞரா ஓய்வின்றி தமிழ் சமுதாயத்திற்கு வழிகாட்டிக் கொண்டிருக்கும் தமிழர் தலைவர் மாணவிக ஐயா ஆசிரியர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகத்தின் மேன்மைக்காக உழைச்சிட்டு வரும் அவருடைய ஒப்பற்ற தியாக வாழ்வை போற்றும் விதமாகதான் நம்ம திராவிட மாடல் அரசுல மாணவி ஐயா அவர்களுக்கு தகைசால் தமிழர் விருது வழங்கியிருக்கிறோம். தமிழர் தலைவர் கலைஞர் அவர்களும் இனமான பேராசிரியர் விருது அவர்களும் நிறைவுற்ற பின்னர் என்னை வழிநடத்தும் நல் ஆசிரியர் தான் நம்முடைய தகைசால் தமிழர் ஆசிரியர் ஐயா அவர்கள். அதனால்தான் திராவிட முன்னேற்ற கழகம் செல்ல வேண்டும் செல்ல வேண்டிய பாதையை பெரியார் திடல்தான் தீர்மானிக்கிறது நெஞ்சே நிறுத்தி சொன்னார்.
திமுக உருவான ஒரு பேரறிஞர் அண்ணா அவர்கள் தான் சொன்னார், திமுக தோன்றிவிட்டது திமுகவுக்கு எதிராக அல்ல, திராவிட கழகத்தின் கொள்கைகளை மேலும் வலிமையாக்க அரசியல் களத்தை செயல்படுத்துவதற்கும் தான் தோன்றி தனமாக இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் பாடம் புகட்ட, ஆக அந்த உணர்வோடு செயல்படுத்துவதற்கு தான் தோன்றியிருக்கிறது என்று சொன்னார். இங்கு கூடியிருக்கக்கூடிய பெருங்கட்டை பட்டாளமே, தமிழ்நாட்டில் இளைஞர் கூட்டமே, மாணவர்கள் ஆசிரியரை பாருங்கள். தொண்ணூத்தி ரெண்டு வயது அவருக்கு. இந்த வயதிலும் நாள்தோறும் எழுதுகிறார், ஊர் ஊராக சென்று பரப்புரை செய்கிறார், அறிக்கைகளால் அவதூறுகளுக்கு பதிலடி தருகிறார், போராட்ட களங்கள்ல முதல் மனிதரா முன்னாடி நிற்கிறார். நடந்தால் கீழ்நடை, பேசினால் வீரநடை என்று வாழும் அவர்களிடமிருந்து நாம் இன்னும் இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆசிரியர் ஐயா அவர்களே, தலைவர் கலைஞரையும் தந்தை பெரியாரையும் கடந்த பெருவாழ்வை நீங்க வாழணும். ஓய்வு எடுத்துக்க என்று நான் சொல்ல மாட்டேன். பணிகளை செய்ய நாங்களும் இருக்கிறோம். உங்கள் பணிச்சுமையை குறைச்சிக்குங்க மட்டும்தான் கேட்கிறேன். ஒரு காலத்துல தந்தை பெரியார் அவர்கள் பகுத்தறிவு பரப்புரை மேற்கொண்டு வீதிகள் வந்தப்போ சிலர் செருப்பு வீசினாங்க, கல் வீசினாங்க, ஏன் கட்டி கூட வீசினாங்க. ஆனா இன்னைக்கு பெரியாரின் சிந்தனை ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் போற்றப்படுது. அந்த கருத்தரங்கத்தில் கலந்து கொண்டு பகுத்தறிவு தந்தை பெரியாரின் படத்தை திறந்து வச்சு நான் பூரிப்படைஞ்சேன். இது பெரியாரை சிந்தனைக்கும் திராவிட கழகத்தோட கொள்கைக்கும் கிடைத்த மதிப்பு மரியாதை. பெரியார் உலகமயம் ஆகணும், உலக பெரியார் மயம் ஆகணும்னு நாள்தோறும் உழைக்கக்கூடிய மாணவ ஆசிரியர்களுடைய உழைப்புக்கு கிடைத்த பலன். திராவிட இயக்கத்துடைய வரலாற்றை சொல்லும் அறிவு கருவூலமாக தந்தை பெரியாரின் சிந்தனைகளையும் அறிவு செல்வத்தையும் உலகத்தின் கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையிலே கொண்டு செல்ல திருச்சி சிறகனூர்ல உருவாக்கிட்டு வர பெரியார் உலகம் மிக சிறப்பாக உருவாக வேண்டும் என்று நம்ம மாணவர் ஆசிரியர் அவர்கள் எப்படியெல்லாம் கவனத்தோடு உழைச்சிட்டு வராங்கன்னு எனக்கு தெரியும். நம்ம அரசு அவருக்கு தகுசார்ந்த இருந்ததோட தந்த பணத்தை கூட அவர் பெரியார் உலகத்துக்கு தான் தந்திருக்கிறதாக சொன்னார். மிக பிரம்மாண்டமாக உருவாக்கிட்டு வர பெரியார் உலகத்துக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் பங்களிக்காமல் இருக்க முடியுமா? எனவே மீண்டும் சொல்கிறேன், நீங்க உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய பெரியார் உலகத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகம் பங்கேற்காமல் இருக்க முடியுமா? எனவே என்னோட ஒரு மாத சம்பளத்தை பெரியார் உலகத்திற்காக கொடுக்கிறாங்க முடிவெடுத்தார். இதை பற்றி கழகத்துடைய பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்களிடத்தில், பொருளாளர் நம்முடைய டி ஆர் பாலு அவர்களிடத்துல, துணை பொதுச் செயலாளர் நம்முடைய ராஜாவிடத்துல சொன்னேன். உடனே அவங்க நம்ம இன்னைக்கு வளர்ந்து ஆளாகி மரியாதையோடு இருக்கிறத ஐயா பெரியாரெல்லாம் நீங்க அறிவீர்கள். திமுகவோட நூத்தி இருபத்தி ஆறு எம்எல்ஏக்கள் மக்களவை மாநிலங்களை சார்ந்திருக்கக்கூடிய முப்பத்தொரு எம்பிக்கள் ஆகியோட ஒரு மாத சம்பளத்தை சேர்த்து கொடுப்போம்னு சொன்னாங்க. எங்க எல்லாரும் ஒரு மாத சம்பளம் சுமார் ஒன்றரை கோடி ரூபாய். அந்த பணத்தை பெரியார் உலகத்துக்கு மகிழ்ச்சியோடு நன்றி உணர்வோடு கொடுக்கிறத நாங்க எல்லாரும் பெருமை அடைகிறோம் ஐயா, பெருமை அடைகிறோம் ஐயா. இந்த இனம் சுயமரியாதை உணர்வை பெற்று பகுத்தறிவு சிந்தனை பெற்று முன்னேறி வந்துவிட்டதா என்று உயிர் பிரியும் காலம் வரை மூத்திரச்சட்டியோடு சுமந்து கொண்டு போராடின தந்தை பெரியாரின் உழைப்பை நாம் தொடர்ந்து முன்னெடுக்கணும்.
மானமும் அறிவும் உள்ள மக்களா நாம் தொடர்ந்து நடைபெறணும். தான் வாழும் காலத்திலே தன்னுடைய சிந்தனைகள் செயல்வடிவம் பெறுவதை பார்க்கும் வாய்ப்பு தந்தை பெரியாருக்கு தான் கிடைத்தது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் சுயமரியாதை திருமண சட்டத்தை இயற்றினார். தலைவர் கலைஞர் அவர்கள் அனைத்து சாதியிலும் அர்ச்சகராக சட்ட அங்கீகாரம் வழங்கினார். அதோட நீட்சியாகத்தான் சமூக நீதிக்கான இடஒதுக்கீடு, மகளிர் முன்னேற்றத்திற்கான திட்டங்கள் ஏராளமானவற்றை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். மாணவர்கள் ஆசிரியர் அவர்கள் இந்த மாநாட்டில் நல்ல பல தீர்மானங்களை வடித்து தந்திருக்கிறார். நான் மாணவர்கள் ஆசிரியர்களுக்கு சொல்லிக் கொள்வது, இதுக்கான பரப்புரைகளை நீங்க சமூக களத்தில் செய்யுங்க.